அன்பின் உள்ளங்களை, இன்னைக்கு நாம படிச்ச மொத வாசகம் திருத்தூதர் யோவான் எழுதிய மொத கடிதத்திலிருந்து எடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல திருத்தூதர் யோவான் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஆண்டவருடைய நாமத்தை வைத்து கொண்டு போலியானவர்கள் வந்து உங்களை போலியான வழிகள்ல திசை திருப்பிடுவாங்க. அதாவது தப்பான வழிகள்ல உங்களை வழி நடத்த பார்ப்பாங்க. அவங்க பின்னாடி நீங்க போயிடாதீங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரிஜினல், இந்த ஒரிஜினலை காட்டிலும் போலிக்கு, டூப்ளிகேட், இந்த போலிக்கு தான் மதிப்பு அதிகம். ஏன்னா இந்த டூப்ளிகேட் அது ஒரிஜினலை போலவே இருப்பதுதான் காரணம். அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். சரி, ஒரு வாகனத்திற்கு பேட்டரி நாங்க மாத்திக்கணும் அப்படின்னு சொன்னா கூட அதை போய் நாங்க வாங்க போகின்ற வேளையில கடையில ரெண்டு ஆப்ஷன் கொடுப்பாங்க. இதனுடைய விலை 6000 ரூபாய், இதனுடைய விலை 3000 ரூபாய். என்ன வித்தியாசம்? பார்ப்பதற்கு இரண்டுமே ஒன்று போன்றுதான் இருக்கும், ஒரே மாதிரியானதாகத்தான் இருக்கும். ஆனா வித்தியாசம் என்ன தெரியுமா? ஒன்று ஒரிஜினல், மற்றையது போலியானது. அப்போ இங்க ஒரிஜினலும் போலியும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கிறது. அப்போ நாம கன்ஃபியூஸ்ட் ஆகிடுவோம் இல்லையா? அப்படி நாம கன்ஃபியூஸ்ட் ஆகக்கூடாது அப்படின்னு சொன்னா நம்முடைய உள்ளத்துல எப்பொழுதும் தேவை ஞானம். ஞானம் யாருக்கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கிறது? தூய ஆவியானவர் கிட்ட இருந்து. அந்த தூய ஆவியானவர் எப்பொழுதும் நம்ம கூடவே இருப்பாராக இருந்தால் நம்ம வாழ்க்கை ஞானத்தின் அடிப்படையில் வழிநடத்தப்படக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு முடிவை நாம வாழ்க்கையில எடுக்க வேண்டுமாக இருந்தாலும் அவருடைய துணையின் மூலம் ஞானத்தை கொண்டு நாம முடிவெடுப்போம். அது ஒரு பொருள் வாங்குவதாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் எழக்கூடிய சவால்களை சமாளிப்பதாக இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை கையாளுவதாக இருந்தாலும் சரி, நமக்குள்ள தூய ஆவியானவர் இருப்பாராக இருந்தால், அவருடைய பிரசன்னம் இருக்குமாக இருந்தால் ஞானத்தின் அடிப்படையில் நாம முடிவெடுத்துக் கொள்வோம். அப்படி முடிவெடுக்கின்ற பொழுது போலியான பாதைகளில் அல்ல, தப்பான பாதைகளில் அல்ல, மாறாக நேரிய பாதைகளில் சென்று நம்முடைய முடிவுகளை நேர்த்தியாக எடுத்துப்போம். ஆகவே நாம என்ன பண்ணிக்கணும் தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில நாம எப்பொழுதும் நேரிய முடிவுகளை எடுத்து நேர்மையான பாதையில நடந்து ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக வாழ்ந்து ஆசிர்வாதங்களை அதிகமாக பெற்றுக்கொண்டு வாழணும் அப்படின்னு சொன்னா தூய ஆவியானவரை வேண்டி செபிக்கணும். தூய ஆவியானவரை வேண்டி நாம செபிப்போமாக இருந்தால் ஆண்டவர் அந்த ஆவியானவரை நம் மீது பொழிவாரு. டெய்லி காலையில எந்திரிச்சதும் நீங்க உங்க அன்றாட ஜெபத்தை சொன்னதுக்கு அப்புறமாக ஒரு 2 வரி ஜெபம் சொல்லிருங்களேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்னைக்கு உங்க சீடர்களுக்கு நீங்க கொடுத்தது போன்று இன்னைக்கு எனக்கு உம்முடைய தூய ஆவியானவரை கொடுங்க அப்படின்னு கேளுங்களேன். கேட்டால் கொடுப்பார். கேளுங்கள் உங்களுக்கு தரப்படும் என்று சொன்னவர் உங்க மீது பொய்யான வாக்குறுதியை தரலங்க. கேட்டால் கொடுப்பார். கேளுங்கள், தூய ஆவியானவரை பெற்றுக்கொள்வீர்கள். தூய ஆவியானவர் உங்க வாழ்க்கை மீது வந்துவிட்டால் ஞானம் தானாக வந்துவிடும். ஞானத்தின் அடிப்படையில் நீங்க செயல்படுகிற பொழுது போலிகளைக் கண்டு ஏமாற மாட்டீர்கள். மாறாக உண்மையின் பாதையில் நடந்து வாழ்க்கையில் ஆசிர் மேல் ஆசிரை பெற்றுக்கொண்டு மகிழ்வென்னும் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்வீர்கள். ஆமென்.